கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் உலக வளமையில் நாட்டுக்கே ஜனாதிபதியாக ஒருத்தங்க ஈகிறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு மேடையில் எங்களை பற்றி பேசுகிறாங்கன்னு வைங்களேன், உலக வளமையில் நாங்கள் யோசிச்சு பார்ப்போம். இவர் என்ன செய்கிறாரு? நாட்டு ஜனாதிபதி ஆகிறாரு. இவர் எங்களை பற்றி இவர் என்ன செய்கிறாரு? அவர் மேடையில் பேசி கொண்டிருக்கிறார், புகழ்ந்து பேசுகிறார். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அவர் பேசுகிற நேரத்தில் எங்களுக்கு சந்தோஷம் வருமா இல்லையான்னு கேட்டால் நிச்சயமாக நாங்கள் சந்தோஷப்படுவோம். ஏன், என்ன காரணம்? அவர் எங்களை பற்றி பேசி கொண்டிருக்கிறார். சுயமாக சுண்டு விரலை கூட உசுப்ப முடியாத அந்த மனுஷன் பேசுகிறதே எங்களுக்கு சந்தோஷப்படுதுன்னு சொன்னால், அந்த மனுஷனுடைய வார்த்தை எங்களை சந்தோஷப்படுத்துதுன்னு சொன்னால், அல்லாஹு தஆலா எங்களை பற்றி பேசி கொண்டிருக்கிறான்டா நாங்கள் எவ்வளவு சந்தோஷப்படணும். அல்லாஹு தஆலா யாரு? வலஹுல் கிப்ரியா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த். இந்த வானத்தில் உள்ள பெருமையும் பூமியில உள்ள பெருமைகளும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். அப்படிப்பட்ட கண்ணியமான ரப்பு வல்லவன் அல்லாஹ். வல் கிப்ரியா உரிதாஇ, பெருமையை போர்வையாக போத்தி கொண்டிருக்கிறார் அல்லாஹ் எங்களை ஞாபகப்படுத்துறான் என்று சொன்னால், கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் எங்களை ஞாபகப்படுத்துகிற ஒரு அமல் என்று சொன்னால் அது நாங்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்கிறது தான்.